சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி இதிலையும் பணிபுரிந்திருக்கிறேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் ஸோ சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள்

ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்திருக்கு அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

முதல் ஆரம்பிக்கும் போதே உங்கள்ட்ட என்னது சட்டம் ஒழுங்காக பாதுகாக்கிறதுலையும் சரி குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடீசத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவாங்க அதெல்லாம் பார்த்துருக்கேன் அது களையக்கூடிய நடவடிக்கை எடுப்போம் பார்க்குறேன் செக் பண்ணுறேன் செக் பண்ணிட்டு எதாவது ரிவைவ் பண்ணுமா பண்ணுவோம் பார்க்குறேன் தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொஃபஷ்னல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸிங் அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும் அதை பண்றதுக்குள்ள படிகள் பண்ணுங்க சார் ஹாம்ஸ்ட்ராங் வளர்க்கைக்கு பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது இப்போதான் இல்ல எப்படி ஹேண்டில் அது இப்போதான் வந்து நான் பொறுப்பெ ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேல தான் பேசறேன் சார் முன்னாடி நடந்த ஒளிய அறிங்கல இந்த கேஸ் கேட்க மாட்டேங்கிறீங்க அதுதான் தெரியுது நல்லா மூணு டைம் ரிப்பீட் பண்றேன் நாலாவது டைம் ரிப்பீட் பண்றேன் சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும் அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும் சரியா இதுதான் கிரியாரிட்டி போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுலாம் சொல்றேன் சொல்கிறேன் போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வோம் அப்பா அக்கௌண்ட் என்கவுண்ட்ன்றதுலாம் அப்படி வருதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிடுவோம் சரியா ஓகே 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 நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் மார்மு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம் ப்ரொஃபஷனல் பாலிசி பண்ணணும்